ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 70:5. நானோ சிறுமையும் எளிமையும் ஆனவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறோமானவர். கர்த்தாவே தாமதியாதையும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய கேளுங்க. முதல்ல உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவரே, நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிற தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். அடுத்தது ஆண்டவர் நீங்க உயர்த்துங்க. ஆண்டவரே, நீர்தான் என் துணையப்பா, நீரே என்னை விடுவிக்கிறமான தேவன் ஆண்டவரேன்னு சொல்லி ஏதோ ஒரு சூழ்நிலையில நெருக்கப்பட்டு இல்லை ஆண்டவருடைய சமூகத்தில் கெஞ்சி பிரார்த்தித்து கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க தான்ப்பா எனக்கு துணை, நீங்க தான்ப்பா எனக்கு என்னை விடுவிக்கிற தேவன் என்று சொல்லி கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அதே மாதிரி ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுங்கப்பா, அதை தாமதம் பண்ணாதேங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் ஜெபங்களுக்கு தாமதம் இல்லாத பதிலை தருவார். முதல்ல நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தருடைய நாமத்துல ஆண்டவரை தாமதம் பண்ணாதையும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.